வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க பதினாறு வருஷங்கள் நீங்கள் வந்துங்க நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. என்னோடய நம்பர் வந்துங்க தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கு அனுப்பிச்சி விட்ருணுங்க. நீங்கள் வீட்டில் இருந்து மேனிக்க பார்த்துக்கலாங்க, ஆஃபீஸுக்கு வர வேண்டியதில்லை. இப்போ உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு எந்த மாதிரி வரன்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன கான்செப்ட் நீங்களாக வச்சுருப்பீங்க. அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்களாவே ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எடுத்துக்கலாமுங்க. ஐடி கம்பெனியில் பார்க்குறீங்க அப்படின்னா ஐடி கம்பெனியில் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி டாக்டர் ப்ரொஃபைல் எடுக்கிறோம்னா டாக்டர் ப்ரொஃபைல் எடுத்துக்கலாங்க. அதேமாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வெளிநாட்டு பொண்ணுங்க ஜாதகம் எல்லாமே இருக்குதுங்க, அது மாதிரி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு நிறைய ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் எடுத்துக்கலாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பச பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் எல்லாமே நமக்கு வந்துகிட்ருக்குங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கோம், வேறு எந்த கம்யூனிட்டிக்குமே இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க. அதனால் மறக்காமல் உங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் ஃபோட்டோ, ஜாதகம் கண்டிப்பாக எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
அதில் ஆண்டவன் அருளாலும் முருகனாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும். நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி வரன்கள் நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் பையனுங்களுக்கு எந்த மாதிரி வரன் பார்க்குறீங்க, எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க அப்படிங்கிற முதற்கொண்டு நம்மகிட்ட ஜாதகம் நிறையா இருக்குது.
சரிங்க, பார்த்துட்டு அனுப்பிச்சி விட்றேன் சார். உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டெலாம் கொடுத்துருவாங்க.
நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கோ அதே மாவட்டத்திலே நீங்கள் எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்ல போனால் கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் எடுத்துக்கலாங்க, திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூர் ஸ்டேட் எடுத்துக்கலாங்க.
அமௌண்ட் எப்படி சார் பே பண்ணுவீங்க?
அதேமாதிரி சேலம் மாவட்டம்னா சேலம் மாவட்டத்தில் எடுத்துக்கலாம், நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் ஸ்டேட் எடுத்துக்கலாங்க, கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டத்தில் எடுத்துக்கலாங்க, திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கலாம்.
தம்பி, உங்கள் ஐடி நம்பர் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்காங்க. அந்த மாவட்ட ரீதியாக இருக்கிறவங்களே வந்துங்க எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்டத்திலே நீங்கள் செலெக்ஷன் பண்ணி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடத்திக்கலாமுங்க.
ம், சொல்லுங்கள் சார். என்னங்க,
இது இது என்ன சொல்கிறதுங்க, இது கமிஷன் அது இதெல்லாம் அதெல்லாம் இல்லைங்க.
உங்கள் பேர் கௌதமனா?
உங்களுக்கு அனுப்பிச்சி அனுப்பிச்சி விட்ட அடுத்த நிமிஷம் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ வந்து அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
சரிங்க சரிங்க. அந்த லிங்க்லேயே ஜாதகம் வருங்களே சார்?
ஏதாவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு என்னோடய பயோடேட்டா எல்லாம் வந்துடும். அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சா யூடியூப்லேயும் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பாருங்கள், எல்லா வீடியோ வந்துட்டுருக்குங்க. அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படிங்களா?
நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனியை ஒட்டன்சத்திரம்.
சரி சரிங்க.